தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உதயநிதி என்ன மன்மோகன் சிங்கா, உதயநிதி என்ன அமர்த்தியா சென்னா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். உதயநிதி கருணாநிதியின் பேரன், மு க ஸ்டாலின் அவர்களுடைய தவப்புதல்வன் என்ற இரண்டு தகுதிகளை வைத்துக்கொண்டு திமுகவின் இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்றார். சேப்பாக்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரானார், அமைச்சரானார். மற்றபடி அவருக்கு மன்மோகன் சிங் போன்று பொருளாதாரத்திலோ ஆட்சி நிர்வாகத்திலோ எதுவுமே கிடையாது. பேச்சு திறமை எதுவும் கிடையாது, சாணக்கியமோ எதுவுமே கிடையாது.
போட்டு அதை போட்டு எல்லா தண்ணியும்
அவர் சாதாரணமாக ஒரு கருணாநிதியோட பேரன், மு க ஸ்டாலின் அவர்களுடைய மகன். கவர்ந்திழுக்கக்கூடிய ஒரு பேச்சாற்றலோ எந்த திரையுமே எந்த திறமையுமே அவரிடம் கிடையாது. ஆனால் அவரை இன்னைக்கு வந்து துணை முதலமைச்சர் ஆக்கணும், துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டு அவருடைய எடுபிடிகள் திமுக தலைவர் முதல் கடைக்கோடி தொண்டன் வரை குரல் கொடுக்குறான். உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்கணும், துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லி ரெண்டு வருஷமாக சொல்லிட்டு இருக்கீங்களே, உதயநிதி என்ன மன்மோகன் சிங்கா? ரெண்டாயிரத்தி ஒன்பதில் உலக பொருளாதாரமே பாதிக்கப்பட்டுச்சு. அன்னைக்கு மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தனால இந்தியா பக்கம் அந்த தாக்கம் வரல. பத்தாண்டு காலம் நிதி நிலைமையை கண்ட்ரோலாக வச்சிருந்தார் மன்மோகன் சிங். அதுக்கு பிறகு வந்து பாஜக அரசு நிதியை சீரழிச்சிருச்சு. அமர்த்தியாசன் வந்து பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்றவர். உங்கள் உதயநிதி என்ன மன்மோகன் சிங்கா, அமர்த்தியாசன்னா? பொருளாதாரத்தை தமிழக பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்த போகிறாப்புல, தமிழ்நாட்டோட நிதி நிர்வாகத்தை நிதி நிலைமையை வந்து சீர்படுத்த போகிறாப்புல, தமிழகத்தில் நீங்கள் என்ன ஆட்சி நிர்வாகத்தை கொடுக்க போகிறாப்புல? தமிழகம் முழுவதும் கட்ட பஞ்சாயத்து, கள்ளச்சாராயம், பாலியல் பலாத்காரம், காது இருக்கிறது, செயின் இருக்கிறது, கள்ளச்சாராயம், கஞ்சா எல்லாம் பரவிருச்சு. போதைப் பொருள் விற்பனை அதிகமாகிருச்சு. தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடையை திறந்து விட்டீங்க, ஆற்று மணலை கடத்துறீங்க, கனிம வள கொள்ளையை நடைமுறைப்படுத்துகிறீங்க, தமிழகத்தினுடைய கஜானாவே காலியாக்கிட்டீங்க. இது போதாதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பட்டத்து இளவரசன் சொல்லிட்டு அந்த உதயநிதியை வந்து துணை முதலமைச்சர் ஆக்கணும், துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு குரல் கொடுக்குறீங்க. ஏதோ உதயநிதி ஏதோ வந்து பெரிய மிகப்பெரிய ஒரு பேச்சாளர் மாதிரி, கவர்ந்திழுக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி மாதிரி, ஒரு பொருளாதார நிபுணர் மாதிரி, ஏதோ ஒரு அரசியல் சாணக்கியர் மாதிரி நினச்சிக்கிட்டு அவரை முதலமைச்சர் ஆகணும் முதலமைச்சர் ஆக்கணும். மேடையில் பிடிச்சிட்டு எழுதி வைக்காமல் ஒரு மணி நேரம் பேச தெரியுமா? ஆ கர்ச்சிப்பு எடுத்து தொடச்சிக்கிட்டே தான் பேசுப்பாப்புல. ஏன்னா அவர் ஏசியில் இருந்து பழகிட்டார். கர்ச்சிப்பு எடுத்து தொடச்சிக்கிட்டே தான் இருப்பாப்புல. இல்லை அரை ஒரு மணி நேரம் பேசினார்ல, அரை அரை மணி நேரம் கர்ச்சி கர்ச்சிப்பில் தொடச்சிட்டு தான் இருப்பாப்புல மூஞ்ச.
எழுதி வச்சுட்டு எழுதி வைக்காமல் பேச தெரியுமா? ஏதாவது ஒரு தமிழில் புலமை வாய்ந்திருக்காரா? ஒரு இலக்கணம் தெரியுமா? கவிதை தெரியுமா? தமிழ் அறிஞர்களை பற்றி தெரியுமா? ஒன்றுமே பேச தெரியாது. கவர்ந்து இழுக்கக்கூடிய எந்த ஒரு திறமையும் கிடையாது. பொருளாதார திறமை கிடையாது. அரசியல் சாணக்கியம் கிடையாது. ஆட்சி நிர்வாகத்திலையும் மண். அவரை போய் இன்றைக்கி வந்து துணை முதலமைச்சர் ஆக்கணும் துணை முதலமைச்சர் ஆக்கணும்னா கேலி கூத்து.
நான் என்னதான் படிக்கணும்.
சும்மா ஒரு பொம்மையை கொண்டு போய் ஒரு முதலமைச்சர் ஆக்கணும், ஒரு தனக்கு வேண்டியவங்களை கூப்பிட்டு போய் அவரை துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சுட்டு அவரை ஆட்சியில் வந்து உட்கார வச்சுக்கிட்டு உங்களுடைய காரியத்தை சாதிக்கணும், உங்களுக்கு காரியம் நடக்கணும், அதுக்காக வேண்டி அவருக்கு வந்து துணை முதலமைச்சராக வந்து குரல் கொடுக்குறீங்க. ஏற்கனவே முதலமைச்சர் பதவியில் ஒரு தெலுங்கர் தான் இருக்காப்புல மு க ஸ்டாலின். தமிழன் வந்து துணை முதலமைச்சர் பதவியாகணும்னு சொல்லி திமுக காரவங்க யாராவது குரல் கொடுக்குறீங்களா? ஆ முதலமைச்சர் பதவியில் ஒரு தெலுங்கர் இருக்கார்ல, அப்போ துணை முதலமைச்சர் பதவி ஒரு தமிழருக்கு கொடுக்கணும் அப்படின்னு யாராவது குரல் கொடுக்குறீங்களா? துரைமுருகன் ஒரு தமிழர் தான், ஆத்தூர் ஐ பெரியசாமி ஒரு தமிழர் தான், ரகுபதி ஒரு தமிழர் தான், முத்துசாமி தமிழர் தான், அனிதா ராதாகிருஷ்ணன் ஒரு தமிழர் தான். ஒரு தமிழர் முதலமைச்சர் ஆகணும்னு குரல் கொடுக்குறீங்களா? அது கிடையாது. உதயநிதி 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 உதயநிதியை முதல் துணை முதலமைச்சராக என்ன கிளிக்க போகிறாப்புல, அதையும் பார்க்க தான் போகிறோம்.
<laughs>